உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நாம் நவம்பர் ஒன்று, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் ஒன்று நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, படுஸ்சீகே கார்த்திகை சுக்ல பக்ஷம். திதி தசமி திதி இன்று காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஏகாதசி திதி தொடங்கி நவம்பர் இரண்டாம் தேதி காலை ஏழு மணி முப்பத்து ஒன்று நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் சதபிஷா நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் இரண்டாம் தேதி மாலை ஐந்து மணி மூன்று நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் துருவ யோகம் இன்றிரவு இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வியாகாத யோகம் தொடங்கி நவம்பர் இரண்டாம் தேதி இரவு பதினொன்று மணி பத்து நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் கர கரணம் இன்று காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வணிஜ கரணம் இரவு எட்டு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். மேலும் அதன் பிறகு விஷ்டி கரணம் தொடங்கி நவம்பர் இரண்டாம் தேதி காலை ஏழு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை ஒன்பது மணி இருபத்து மூன்று நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை ஆறு மணி முப்பத்து ஆறு நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை எட்டு மணி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். வர்ஜ்ய காலம் இரவு பன்னிரண்டு மணி இருபத்து மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் துசாரபஸ்பாச்சிமோம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் சூத் காலை ஐந்து மணி முதல் ஐந்து மணி நாற்பத்து எட்டு வினாடி வரை இருக்கும். அமிர்த காலம் காலை பதினொன்று மணி பதினேழு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். சுனப்பத்தோன அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் இன்று ஆனந்த யோகம் மாலை ஆறு மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு காலதண்ட யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி முப்பத்து ஆறு நிமிடத்திற்கு நிகழும். இச்தாவத சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்து நான்கு மணிக்கு நிகழும். ரிட்டி சந்திரோதயம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடத்திற்கு நிகழும். பச்சிஸ்தாத்தா சந்திர அஸ்தமனம் இரவு இரண்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடங்களுக்கு நிகழும். ஏத்த சித்தஸ்தா சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் கும்ப ராசியில் சஞ்சரிப்பார். இப்போது இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் எட்டு வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். ஒன்று நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. கிணறு இன்று உங்கள் உடலில் சிறிய சோர்வு அல்லது அசௌகரியம் உணரப்படலாம். ஆம், அதனால் மருத்துவரின் ஆலோசனை பெறுவது நல்லது. ஆனால் கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் உங்கள் குடும்பத்தினரும் நண்பர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். மேலும் அவர்களின் அன்பும் ஆதரவும் உங்களை மீண்டும் உற்சாகமாக்கும். ஆரோக்கியம் என்பது நம் வாழ்க்கையின் அடிப்படை செல்வம். அது அமைதியான மனதிற்கும் மகிழ்ச்சியான ஆன்மாவிற்கும் வழிகாட்டுகிறது. எனவே உங்கள் உடலுக்கு தேவையான ஓய்வை வழங்குவது அவசியம். பொருளாதார ரீதியாக இன்று சிறப்பாக அமையும். புத்திசாலித்தனமாக எடுத்த முடிவுகள் நல்ல வருமானத்தை தரும். குறிப்பாக நீண்ட கால முதலீடுகளில் நீங்கள் ஈடுபட்டிருந்தால். காதல் வாழ்க்கையில் இனிமையும் நெருக்கமும் அதிகரிக்கும். திருமணத்திற்கு தயாராக உள்ளவர்களுக்கு நல்ல பொருத்தங்கள் வரக்கூடும். அண்மையில் வேலை பழுத்தால் சோர்வடைந்தவர்களுக்கு இன்று சிறிது ஓய்வும் தங்களுக்காக நேரமும் கிடைக்கும் நாள். இந்த நாளை சுமூகமாக கழித்து உங்கள் ஆற்றலை புதுப்பிப்பதில் கவனம் செலுத்துங்கள். பெரிய முடிவுகள் அல்லது திட்டங்களை சில நாட்களுக்கு ஒத்திவைப்பது நல்லது. வீட்டில் விருந்தினர்கள் வருவதால் சந்தோஷம் நிறைந்த சூழல் உருவாகும். சிரிப்பும் மகிழ்ச்சியும் காற்றில் கலக்கும். பிறர் எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் மனநிலையை பாதிக்க விடாதீர்கள். இன்றைய உண்மையான சாதனை உங்கள் உள்ளத்தின் நேர்மறை ஒளியை பாதுகாப்பதில்தான் இருக்கிறது. இன்று நீங்கள் உண்மையான வெற்றியின் ரகசியத்தை உணரக்கூடிய நாள். அது தவறான நட்புகளிலிருந்து தூரம் விலகி உங்களை முன்னேற்ற பாதையில் நிலைத்திருக்கச் செய்வது. உங்கள் இலக்குகள் மீது முழு கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் உங்கள் வளர்ச்சி சிலருக்கு பொறாமையை கிளப்பக்கூடும். இதனால் பணியிடத்தில் சிறிய மன அழுத்தங்கள் அல்லது கருத்து முரண்பாடுகள் தோன்றலாம். அதனால் அனைவருடனும் பேசும் விதத்தில் சமநிலையும் அறிவார்ந்த அணுகுமுறையும் தேவை. உறவுகளில் உங்கள் துணையிடம் அதிகத்த எதிர்பார்ப்புகளை வைப்பதற்கு பதிலாக உங்கள் மனப்போக்கை சரி செய்வது முக்கியம். இதுவே நல்ல புரிதலுக்கும் அமைதிக்கும் வழிவகுக்கும். உடல் நலனில் சிறிய ஒவ்வாமை அல்லது சோர்வு ஏற்படலாம். எனவே உணவு, ஓய்வு மற்றும் நீர்ச்சத்து மீது கவனம் செலுத்துங்கள். பொறுமையுடன் நேர்மறை எண்ணங்களை பேணினால் குடும்ப சூழல் அன்பும் ஒற்றுமையும் நிறைந்ததாக மாறும். மற்றவர்களை நம்புவதற்கு பதிலாக உங்கள் திறமைக்கும் முயற்சிக்கும் நம்பிக்கை வையுங்கள். அதுவே உங்களை முன்னேற்ற பாதையில் உறுதியாக நிறுத்தும். தொழில் ரீதியாக புதிய முயற்சிகளை தொடர்ந்து தொடங்கும் நேரம் அல்ல. ஆனால் ஏற்கனவே தொடங்கிய பணிகளை மேம்படுத்தி வலுப்படுத்த சிறந்த தருணம். அனுபவமிக்க ஒருவருடன் நிகழக்கூடிய உரையாடல் எதிர்காலத்திற்கான புதிய வாய்ப்புகளுக்கு கதவுகளை திறக்கக்கூடும். மாணவர்கள் மகிழ்ச்சியையும் கல்வியையும் சமநிலைப்படுத்துவது அவசியம். மேலும் கோபம் அல்லது அதீத உணர்ச்சிகள் தீர்மானங்களை பாதிக்க விடாதீர்கள். அமைதியான மனமே இன்றுக்கு உங்கள் மிகப்பெரிய பலமாகும். இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் சில நுண்ணிய மாற்றங்கள் நிகழக்கூடும்.
கணவன் மனைவிக்குள் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் அவை புரிதல் மற்றும் பொறுமையால் எளிதாக தீர்க்கப்படலாம். உண்மையில் இந்த நாள் உறவுகளில் புது ஒளியை ஏற்றும் திறன் கொண்டது. பழைய தவறான புரிதல்களை மறந்து அன்பை மீண்டும் மலரச் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். முன்னால் ஒருவரிடமிருந்து எதிர்பாராத தகவல் வரலாம். அது பழைய நினைவுகளை எழுப்பி மனதில் மென்மையான உணர்வுகளை உருவாக்கும். கடந்த கால உணர்வுகளும் தற்போதைய நம்பிக்கைகளும் மோதும் இந்த நேரத்தில் சமநிலையுடன் நடப்பது மிக முக்கியம். காதல், சிரிப்பு மற்றும் சிறு பொழுதுபோக்குகள் உங்கள் நாளை இனிமையாக்கும். இதுவரை தனிமையில் இருந்தவர்களின் வாழ்க்கையில் ஒரு சிறப்பு நபர் நுழையக்கூடும். இது இதயத்தின் வெற்றிடத்தை நிரப்பும் வண்ணம் இருக்கும். நீங்கள் முயன்றதை சாதிக்க கூடியவராக இருப்பதால் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் நிச்சயமாக இருக்கும். வீட்டில் திடீர் சிக்கல்கள் ஏற்பட்டாலும் அமைதியாகவும் தைரியமாகவும் அணுகுங்கள். அதுவே உண்மையான வலிமை. மஸ்தி சமூக ரீதியாகவும் இன்று சிறப்பான நாள். புதிய நபர்கள் உங்கள் வாழ்வில் நுழைந்து புத்துணர்ச்சி மற்றும் நேர்மறை ஆற்றலை பரப்புவார்கள். எதையும் மறந்தாலும் உங்களுக்காக சிறிது நேரம் ஒதுக்க மறக்காதீர்கள். அந்த அமைதி மற்றும் தன்னிலை உணர்வுதான் உங்களை உண்மையில் பூரணமாக்கும். இன்று உங்கள் குடும்பம் உங்கள் மிகப்பெரிய வலிமையாக திகழும் நாள். அவர்கள் உங்கள் ஒவ்வொரு சவாலிலும் உங்களுடன் நின்று உற்சாகத்தையும் ஆதரவையும் வழங்குவார்கள். உறவுகளில் சமீபத்தில் ஏற்பட்டிருந்த சிறிய தூரம் அல்லது புரிதல் குறைபாடு ஒரு உண்மையான புன்னகை, ஒரு இனிய மன்னிக்கவும் அல்லது சில இதயத்தை வருடும் வார்த்தைகள் மூலம் மறைந்து போகலாம். மீண்டும் அன்பும் நெருக்கமும் மலரலாம். தொழில் ரீதியாக இன்றைய நாள் அமைதியான ஓட்டத்துடன் இருக்கும். இது உங்களுக்கு பிரியமானவர்களுடன் நேரம் செலவிட சிறந்த சந்தர்ப்பம். அதிர்ஷ்டி காக்ஸ் பக்கம் நிச்சயமாக உள்ளது. நீங்கள் எதைத்து தொடங்கினாலும் அதில் இம்மாடலித்தைன் வெற்றியின் பிரமுக தடம் படியும். இருப்பினும் இன்று பொது போக்குவரத்தை பயன்படுத்துவது பாதுகாப்பிற்காக நல்லது. தேவையற்ற ஆபத்துகளை தவிர்க்கலாம். காலை நேரத்தில் ஒரு முக்கியமான சந்திப்பு அல்லது மதிப்புக்குரிய நபருடன் உரையாடல் நிகழலாம். அது உங்கள் நாளை நேர்மறையாக அமைக்கும். எந்த சிக்கலிலும் சிக்கினால் குடும்பத்தினரின் அல்லது நண்பர்களின் ஆலோசனையை தயங்காமல் பெறுங்கள். அவர்களின் வழிகாட்டுதல் உங்களை சரியான பாதைக்கு அழைத்து செல்லும். உணர்ச்சி வசப்படாமல் அமைதியான மற்றும் நடைமுறை அணுகுமுறையுடன் முடிவெடுப்பது இன்றைய முக்கிய மந்திரம். கிரக நிலைகள் உங்கள் தொழில் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றத்தை குறிக்கின்றன. அது உங்கள் பயணத்தில் புதிதாகவும் நேர்மறையாகவும் ஒரு திசையை திறக்கும் வாய்ப்பு அதிகம். சேனல் இன்றைக்கு வரை வெறும் பொழுதுபோக்காக கருதிய ஒரு செயல் பசன் தோர்ஸ் தி பர்சன் உங்கள் சீட் உங்கள் வாழ்க்கையில ஸ்டிபுத்தின் புதிய வருமான வாய்ப்பாக வந்து மாறக்கூடும். போதான சீட்டு இதுவரை சுவாரஸ்யமாக மட்டும் செய்த அந்த முயற்சி ஸ்டோன் சரியான திசையில் ஒட்டுக்கால எடுத்துச் சென்றால் எதிர்காலத்தில் உங்கள் முக்கிய தொழிலாக மாறும் திறன் கொண்டது. ஒரு நாள் நீங்கள் தற்போதைய வேலையை விட்டு முழுமையாக இதற்கே அர்ப்பணிக்க வேண்டுமா என்ற எண்ணமும் தோன்றலாம். ஆரம்பத்தில் இது சற்று ஆபத்தாக தோன்று தோன்றினாலும் தன்னம்பிக்கையுடன் முன்னேறினால் அதன் பலன் எதிர்காலத்தில் நிச்சயமாக மிகப்பெரியதாக இருக்கும். தொடர்ந்து முயற்சி செய்து பணியின் தரத்தில் ஒருபோதும் சமரசம் செய்யாமல் இருந்தால் இந்த முயற்சியே உங்கள் நிலையான வருமானத்தின் அடிப்படையாக மாறும். ஆரோக்கியம் மற்றும் மனநிலைக்காக சமீபத்தில் ஏற்பட்ட சில உணர்ச்சி சம்பவங்கள் உங்களை சற்றே பாதித்திருக்கலாம். அதனால் வேலை மீது முழு கவனம் செலுத்த முடியாமல் இருக்கலாம். இதிலிருந்து மீள ஒரு சிறிய பழக்கம் உதவும். ஒவ்வொரு இரவும் படுக்கும் முன் உங்கள் நாளை திரும்பி போய் பார்த்து இன்று செய்த பணிகளையும் நாளைக்கு செய்ய வேண்டிய முக்கிய காரியங்களையும் குறித்து கொள்ளுங்கள். இந்த எளிய நடைமுறை உங்கள் மனதை ஒழுங்குபடுத்தி அடுத்த நாள் புதிதாக தொடங்கும் ஆற்றலை அளிக்கும். இன்றைய நாள் சனிக்கிழமையின் தாக்கத்தினாலும் கும்பராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதாலும் கர்மம், ஒழுக்கம், பொறுமை மற்றும் சுய சுயபரிசோதனை ஆகியவற்றுடன் தொடர்புடையதாக இருக்கும். துர்வயோகம் மற்றும் வணிக கரணம் காரணமாக சில செயல்களில் நிலைத்தன்மையும் பொருளாதார லாபத்திற்கான அறிகுறிகளும் தென்படுகின்றன. இருப்பினும் இரவில் வியாகாத யோகத்தின் தாக்கம் வருவதால் அவசரமான அல்லது ஆபத்தான செயல்களை தவிர்க்க வேண்டும். இன்று செய்ய வேண்டிய நான்கு செயல்கள் மற்றும் செய்யக்கூடாத நான்கு செயல்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொன்றிற்கும் காரணமும் விளக்கப்பட்டுள்ளது. இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, உங்கள் செயல்களில் ஒழுக்கத்தையும் நேர நிர்வாகத்தையும் கடைபிடிக்கவும். சனிக்கிழமை சனி பகவானுக்குரிய நாள். அவர் கர்மத்திற்கும் காலத்திற்கும் அதிபதி. இன்று ஒழுக்கத்துடன் செய்யப்படும் செயல் நீண்டகால வெற்றியை சுணர்க்கும். சொடரிங் கடினமாக உழைத்து பொறுமையுடன் செயல்படுபவர்களுக்கு இன்று விசேஷ பலன்கள் கிடைக்கும். இரண்டு, தேவைப்படுபவர்களுக்கு அல்லது ஏழைகளுக்கு தானம் செய்யுங்கள். குறிப்பாக எள், எண்ணெய் அல்லது கருப்பு ஆடை தானம் செய்யுங்கள். சனி பகவானை பிரியப்படுத்த ஒரு சிறந்த வழியாகும். இப்படி செய்வதால் கர்ம வினைகளின் சுமை குறைந்து வாழ்வில் பொருளாதார நிலைத்தன்மை உண்டாகும். ஒன்று, நீண்ட கால நிதி அல்லது வணிக திட்டத்தை தீட்டுங்கள். சந்திரன் கும்ப ராசியில் இருக்கிறார். இது திட்டங்கள் மற்றும் புதுமைகளின் குறிகாட்டியாகும். இன்று உங்கள் எதிர்காலத்திற்காக உறுதியான நிதி திட்டத்தை உருவாக்கலாம் அல்லது ஒரு முதலீட்டிற்கான கட்டமைப்பை தயாரிக்கலாம். இரண்டாவது, தியானம், யோகா அல்லது சுயபரிசோதனை செய்யுங்கள். துருவ யோகம் நிலைத்தன்மையையும் மனோபலத்தையும் பலப்படுத்துகிறது. இன்று மனதை அமைதியாக வைத்து தியானம் செய்வதால் மனசமநிலை மற்றும் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். இது எதிர்கால செயல்களுக்கு நன்மை பயக்கும். இன்று என்ன செய்யக்கூடாது? ஒன்று, ராகு காலத்தில் காலை ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் நிமிடம் வரை எந்த ஒரு புதிய செயலையோ அல்லது நிதி பரிவர்த்தனையோ செய்யாதீர்கள். இந்த நேரத்தில் செய்யப்படும் செயல்கள் தடை, குழப்பம் அல்லது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக எந்த ஒரு ஆவணத்திலும் கையெழுத்திடுவதையோ அல்லது புதிய ஒப்பந்தம் செய்வதையோ தவிர்க்கவும். இரண்டாவது, கோபத்திலோ அல்லது ஆவேசத்திலோ முடிவெடுக்காதீர்கள். கும்பராசியில் உள்ள சந்திரன் சிந்திக்கும் திறனை கொடுக்கிறார். ஆனால் சனிக்கிழமையின் தாக்கத்தால் மனம் அலைபாய்ந்தால் ஒரு சிறிய விஷயம் கூட வாக்குவாதமாக மாறக்கூடும். சன்னிதானத்தை கடைபிடிக்கவும் யாருடனும் மோதுவதை தவிர்க்கவும். மூன்றாவது, திட்டமிடாமல் செலவு அல்லது முதலீடு செய்யாதீர்கள். வியாகாத யோகம் இரவில் செயல்படும். இது ஒழுங்கின்மை மற்றும் அவசரத்தை அதிகரிக்கும். எந்தவிதமான ஆபத்தான முதலீட்டையோ அல்லது விரைவான லாபத்தையோ இன்று எதிர்பார்க்காதீர்கள். இல்லையெனிலோ நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நான்காம், சோம்பல் அல்லது கவனக்குறைவுடன் செயல்படாதீர்கள். சனிக்கிழமையன்று சனியின் ஆற்றல் கர்மாவை மையமாக கொண்டது. இன்று நீங்கள் வேலையை தள்ளி போட்டால் அல்லது பொறுப்பற்ற முறையில் நடந்து கொண்டால் எதிர்காலத்தில் தடைகள் ஏற்படலாம். இன்று சுறுசுறுப்பாகவும் கவனமாகவும் இருப்பதுதான் சிறந்த பரிகாரம். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக கலவையான பலன்களை தந்தாலும் திட்டமிட்ட முயற்சிகளுக்கு லாபகரமாக இருக்கும். சந்திரன் கும்பராசியில் சஞ்சரிக்கிறார். இது செல்வம், முதலீடு மற்றும் நீண்டகால திட்டங்களில் முன்னேற்றத்தை குறிக்கிறது. நீங்கள் ஏதேனும் புதிய திட்டம், முதலீடு அல்லது வணிக கூட்டாண்மைக்கு திட்டமிட்டிருந்தால் நாளின் இரண்டாம் பகுதி மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் மிகவும் உகந்ததாக இருக்கும். மறுபடியும் ஏனெனில் அந்த நேரத்தில் வணிஜ கரணம் மற்றும் துருவ யோகம் ஆகியவற்றின் தாக்கம் நிலையான லாபம் மற்றும் பாதுகாப்பான முடிவுகளுக்கு சாதகமாக இருக்கும். என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, முதலீடு அல்லது நிதி திட்டமிடல். இன்று நீண்ட கால முதலீடு அல்லது சேமிப்பு திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். கும்பத்தில் சந்திரன் இருப்பது புத்திசாலித்தனத்தையும் புதுமையான சிந்தனையையும் தருகிறது. இதன் மூலம் நீங்கள் புதிய வருமான ஆதாரங்களை கண்டு கண்டறியலாம். இரண்டாவது, கடன் அல்லது பாக்கி விஷயங்களை தீர்த்தல். ஏதேனும் பழைய கடனை திருப்பி திருப்பிச் செலுத்தது திருப்பி செலுத்தவோ அல்லது கடன் கணக்கை முடிக்கவோ நினைத்தால் இன்றைய நாள் அதற்கு சரியானதாக இருக்கும். இது மன மற்றும் பொருளாதார அமைதியை தரும். மூன்றாவது, புதிய வணிக வாய்ப்புகளை பரிசீலித்தல். பூரட்டாதி நட்சத்திரத்தின் தாக்கத்தால் மாலைக்கு பிறகு புதிய வணிக யோசனைகளை பற்றி விவாதிப்பது நன்மை பயக்கும். இந்த நட்சத்திரம் எதிர்காலத்திற்கான அடித்தளத்தை வலுப்படுத்த உதவுகிறது. நான்காவது, பணத்துடன் தொடர்புடைய சுப காரியங்கள். அபிஜித் முகூர்த்தத்தில் லோபத்தோஸ்ட் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு மதியம் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு புதிய கணக்கு புத்தகத்தை தொடங்குவது, டிஜிட்டல் பேமெண்ட் தளத்தை செயல்படுத்துவது அல்லது ஏதேனும் புதிய கோப்பை தொடங்குவது மங்களகரமானதாக இருக்கும். என்ன செய்யக்கூடாது? ஒன்று, ராகு காலத்தில் காலை ஒன்பது மணி இருபத்து மூன்று நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை எந்த ஒரு நிதி முடிவையோ அல்லது பரிவர்த்தனையையோ செய்யாதீர்கள். சொடித்தீஸ் இந்த நேரத்தில் செய்யப்படும் ஒப்பந்தங்கள் தடைகளையோ அல்லது தாமதத்தையோ ஏற்படுத்தக்கூடும். இரண்டாவது, ஆபத்தான முதலீடுகளை தவிர்க்கவும். வியாகாத யோகத்தின் பிரசன்னத்தால் அவசரமாக எடுக்கப்படும் முதலீட்டு முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக பங்கு சந்தை அல்லது கிரிப்டோ போன்ற துறைகளில் எச்சரிக்கையாக இருங்கள். மூன்றாவது, யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். இன்று கொடுக்கப்பட்ட பணம் தாமதமாக திரும்ப வரலாம் அல்லது சிக்கிக் கொள்ளலாம். ஆஃப்கர் நான்காவது, அதிக நம்பிக்கையுடன் செலவு செய்யாதீர்கள். சனிக்கிழமையின் தாக்கத்தால் இன்று ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் கடைபிடிப்பது அவசியம். இல்லையெனில் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கக்கூடும்.